குழு நண்பர்களுக்கு வணக்கம். குப்பனூருக்கும் உள்ள மூக்கனூர் ஏற்காடு அருகில் பயிர் வச்சுருக்கிறாங்க. வாழை தென்னையெல்லாம் வச்சுருக்காங்க. ஒரு தகப்பனுக்கு வந்து நாலு குழந்தை இருக்குன்னு வைங்களேன். மூணு குழந்தை நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா செழிப்பாக ஓடும், ஆடும், விளையாடும், உற்சாகமாக இருக்கும். தகப்பன் இரவும் பகலும் நோயாளியாக மாதிரியே இருப்பான். ஏன்னா ஒரு குழந்தை நடக்க முடியாமல் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கும். இந்த ஓடி ஆடி விளையாடுற மூணு குழந்தைய பற்றி கவலைப்படுறதே இல்லை. இந்த நோயாளி குழந்தை தான். இந்த நோயாளி குழந்தைக்கு வந்ததுன்னா எப்படி போடுவாங்களோ அது மாதிரி இந்த விவசாயமும் அப்படி தான். விவசாயிகளுக்கு நல்லா செழிப்பாக இந்த மரம் காய்ச்சி ஒரு தோட்டத்தில் நிறைய காய் காய்ச்சி அதை விற்று அந்த பணம் வீண் செலவானால் கூட பரவாயில்ல. ஆனால் தோட்டத்தில் இருக்கிற பயிர்கள் வாடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மனசு தாங்க முடியாது. இரவும் பகலும் அதே சிந்தனையாக இருக்கும். இந்த இடத்துல இந்த தென்னை மரம் பாருங்கள், சாறு சொட்டி சாறு அப்படியே கீழே ஊற்றி இந்த மரம் நுனி மட்டை சாஞ்சி சாறு உறிஞ்சி வண்டுகள் நுழைஞ்சி இதை அடிச்சிருக்கு. இது மாதிரி எ எவ்வளோ நிலங்க வச்சுருக்கீங்க தென்னை மரம்? இவங்க தான் ஐயா திரு
தென்னை மரம் ஒரு இரநூறு மரம் இருக்குங்க.
ஐயா பேர் மாணிக்கம், விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க.
மாணிக்கம்.
இன்றைக்கி முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எடுக்கிற பதிவுங்க. எத்தனை மரங்க அது மாதிரி போயிருக்கு? இரநூறு மரத்தில் மொத்தத்தில்.
ஒரு பத்து மரம் போயிருக்குங்க. ஆமாம், வாய்ப்பு இருக்குது.
இன்னும் இன்னும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன செய்யறதுன்னு தெரியல.
தெரியல.
இந்த பாக்கு வச்சுருக்கீங்க, இதெல்லாம் வச்சுருக்கீங்களா? இதில் நல்லா இருக்குதா பாக்கு? எல்லாம் செழிப்பாக இருக்கா? இதுலேயும் அது மாதிரி எதுவும் சேதம் இருக்கா?
இதில் ஒன்று ரெண்டு இருக்குங்க.
இந்த பாக்கு பாருங்கள், நம்ம இடைவெளி என்ன சொல்கிறோன்னா, முதல்ல தென்னைக்கு இடைவெளி, தென்னை தேர் ஓடன்னு சொல்கிறோம். அந்த மாதிரி இடைவெளியிலே இல்லை. என்ன ஆகுது, நிறையா இடைவெளி குறைச்சலாக வச்சு வேர் பகுதி நம்ம பல தடவை சொல்லிட்டோம். ஒரு பயிர் வந்து எங்கே பலப்படுத்தணும்னா வேர் பகுதியில் பலமாக இருக்கணும். எத்தனை தடவை மாடு மேய்ஞ்சாலும் ஒரு செடி துளுத்துட்டே இருக்கும். வேர் பலமாக இருந்து மண்ணில் போதுமான அளவு சத்து இருந்து ஈரம் இருந்துன்னா துளுக்கு துளுத்துக்கிட்டே இருக்கும். எவ்வளவு பூச்சி வந்தாலும் புழு வந்தாலும் உதறி எரிஞ்சிட்டு ஏந்திரிக்கும். ஆனால் வேர் மட்டும் முடியல, வேரில் மட்டும் பிரச்சனை வந்துன்னு வச்சுக்கோங்க, செத்துரும். நம்ம பல தடவை சொல்லிட்டோம். பொழுதுக்கும் வெயிலில் நின்று வேலை செய்வோம். ஆனால் கால் சுட்டுதுன்னா நம்மளால் நிற்க முடியுமா? நிற்கவே முடியாதுங்க. ஒரு மணி நேரம் கூட நிற்க முடியாது. பொழுதுக்கும் அதே வெயிலில் நிற்க முடியும். கால் சுட்டுதுன்னா நிற்க முடியாது. எங்கே தாக்குது வெப்பம்? காலில் தாக்குது. அது மாதிரி பயிர்களுக்கு வேர் பகுதியை ஆரோக்கியமாக வடிவமைங்க. இதுதான் வேளாண்மையோட அடிப்படை. இது தெரியாமல் வேளாண்மைக்குள்ளே இறங்கினாலே அவ்வளோதான். அதுக்கப்புறம் பயிர் இடைவெளி, நல்லா காற்று வெளிச்சம் வெப்பம் உள்ளே பூந்து வெளியில் வர்ற அளவுக்கான இடைவெளி எல்லா பயிருக்கும். இதை தான் நம்ம வந்து திட்டமிட்டு இது பத்தடி வைங்க. கத்திரி செடிக்கு கூட பத்தடி சொல்கிறோம். பாக்கு பாருங்கள், ஏழு அடியில் வச்சுருக்காங்க. இந்த மரங்கள்லாம் எவ்வளோ போட்டி போட்டுட்டு வேகமாக வளருது பாருங்கள். ஏன்னா உயர உயரமாக நீள நீளமாக மட்டையை மேல் நோக்கி நீட்டிக்கிட்டு அப்படியே கூறு கூறாக போகுது பாருங்கள். எங்கேயாவது மட்டையை அகலமாக தரையில் பரப்பி பொறுமையாக மேலே போகலாம். ஏன்னா வெளிச்சத்தை நோக்கி எல்லாம் ஒன்றோட ஒன்று போட்டி போட்டுட்டு ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்கள் உயர. இங்கே பாருங்கள், அப்படியே நேர் நேராக வேக வேகமாக நீ மேலே போறியா நான் மேலே போகிறேன்னா, நீ போறியா நான் மேலே போகிறேன்னா, ரொம்ப சீக்கிரம் நெடுவி போயிடும். ரொம்ப சீக்கிரம் காய்கள்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன காய்களாக எவ்வளவு ஐயா ஏழு அடி இடைவெளியில் பாக்கு மரங்க, அறுபது அடி எழுபது அடி வளரக்கூடிய பாக்கு மரத்துக்கெல்லாம் ஏழு அடி இடைவெளி எப்படி பத்தும்? ஒரு கத்திரி செடி பத்து அடிக்கு வச்சாலே இந்த பக்கம் நாலு அடி, அந்த பக்கம் நாலு அடி, அஞ்சு அடி கத்திரி செடி கிளை பரப்பிடும். நடுவில் நடந்து போகிறவன் அந்த செடியில் இடிக்காமல் போனால் பெரிய விஷயம். அவ்வளோ தூரம் கத்திரி செடிக்கே இடைவெளி தேவைப்படுது. பாக்கு மரத்தை ஏழு அடி வைக்கிறாங்க. இதே பாக்க ஒரு பதினஞ்சு அடி இடைவெளி வச்சு இந்த வெப்பம் தாக்காமல் இருக்கிற சூழலுக்காக ஊடு பயிராக வாழ வைக்கலாம். சரிங்களா? வேறு எதுவும் ஆமணுக்கு இன்னும் நிறைய பயிர் வைக்கலாம். வெப்பத்தை சமன சம சமப்படுத்துறது மாதிரி பயிர்கள் இடையில ஊடு பயிராக வைக்கலாம். இதுவும் நல்லாயிருக்கும், அதுவும் நல்லாயிருக்கும். நல்ல விளைச்சலையும் எடுக்கலாம். அந்த மாதிரி நம்ம சிந்திக்க மாட்டோம். மரங்களோட எண்ணிக்கை அதிகரிக்கிறதுலேயே நம்ம குறியாக இருக்கமே தவிர விளைச்சல் அதிகரிக்கணும், தரமான பொருளை உருவாக்கணுங்கிற சிந்தனை இல்லை. இதனால் நோய் தாக்குதல்கள்லேருந்து காப்பாற்ற முடியாமல் போயிடுது. இதை கவனத்தில் எடுக்கணும். முக்கியமாக புஞ்சை பயிர்களுக்கு வெப்பாத்தி குழிங்கிற ஒன்று கண்டிப்பாக தேவை. வேர் பகுதியை வெப்பம் தாக்கவே கூடாது. நீர் பாய்ச்சறது முன்ன பின்ன இருந்தாலும் வெப்பம் தாக்காத சூழலை உருவாக்காமல் நீங்கள் மிகப்பெரிய அளவில் பாதுகாப்பு சூழலை பயிருக்கு உருவாக்க முடியாது, மிக அதிக விளைச்சல் எடுக்க முடியாது அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.